அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஞாபக சக்தி குறைபாடு, சின்ன குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், ஏன் வருது, அதுக்கான காரணங்கள், அதை எப்படி சரி பண்றது, அதுக்கு என்ன ரெமெடிஸ், அதை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஏன்னா குழந்தைங்கள்லாம் படிக்கிற வயசு, படிப்புல ரொம்ப ஞாபக சக்தி இருக்கணும்.
ம். ம். ஆமா. ம்.
ஏன்னா உலகத்துல போட்டி போட்டு தான் வாழ வேண்டியான ஒரு காலகட்டாயம். அப்போ அவங்க நல்லா படிச்சு படிச்சதை ஞாபகம் வச்சு அதை எழுதுறது, பேசுறது, சொல்றது எல்லாம் தேவை.
ம். ஆமா. ம்.
அதே போல வயதானவங்களுக்கு ஞாபகம் மறதி, பேர் கூட மறந்துடுறாங்க, அட்ரஸ் கூட தெரியாது, மறந்துடுறாங்க.
ம். ஆமா. ம், ம், ம்.
இப்படியெல்லாம் நம்ம நிறைய பேஷண்ட்டை பார்க்குறோம்.
ஆமா.
இதற்கு என்ன காரணம், என்ன தீர்வு, அதை பத்தி பேசலாம்.
ம். ஆமா. சரி. ரொம்ப பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, இப்போ முக்கியமானது எல்லாமே வந்து இப்போ நமக்கு வந்து இந்த டெக்னாலஜி மூலமா எல்லாமே வந்து ரெடிமேடா நமக்கு கிடைக்குது. ஸோ நம்ம எதுவுமே வந்து பெருசா ஞாபகம் வைத்துக்கொண்டு அதை செய்யணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இப்போ இல்லை. எதுவாக இருந்தாலும் ஓகே, ஃபோன் நம்பர் எல்லாமே இப்போ ஃபோன்லேயே எல்லாம் நம்ம அவங்க பேர் போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ இது ஒரு முக்கியமான காரணம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தாலுமே இப்போ ஜஸ்ட் ஃபோனில் நம்ம சர்ச் பண்ணோம்னா உடனே அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிருது. எல்லாத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு அங்கே போய் சொல்லணும், டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்றது பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு சந்தேகமாக உடனே ஃபோனை போட்டால் நம்ம ஆன்லைன்லேயே எல்லாமே வந்துடுது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம். அடுத்தது நம்மளுடைய ஈடுபாடு, நம்ம என்ன படிக்கிறோம், என்ன சப்ஜெக்ட்ல இருக்கு, என்ன விஷயங்கள், அதோட நமக்கு அதுக்கும் என்ன இன்ட்ரெஸ்ட், அது ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கே சாதாரணமாக தெரியும், நமக்கு பிடிச்ச விஷயங்கள் நமக்கு எளிதில் அது ஞா- ஞாபகத்தில் இருக்கும்.
உள்வாங்குவோம்.
ஆமாம், ஈஸியாக நம்ம கேட்டு வாங்கிக்குவோம். பிடிக்காத விஷயமோ இன்ட்ரெஸ்ட் இல்லாத விஷயமோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொன்னால் நம்ம அப்படியே மறந்துடுவோம். இப்போ வீட்டில் ரெண்டு பேர் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. ஹஸ்பண்ட் ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க, ஒய்ஃப் வேற கவனத்தில் இருந்தாங்கன்னா காதுல விழுந்திருக்கும், பட் எதுவுமே அவங்க ஞாபகத்தில் இருக்காது. ஓ, நீங்கள் சொன்னீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இதே தான் வந்து ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பசங்களுக்கும் ஏற்படக்கூடியது. அவங்க கிளாஸ்ல அவங்க சப்ஜெக்ட் புரியுது, அது அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, நம்ம எதுக்காக படிக்கிறோம், ஃபியூச்சரோட அந்த லைஃப், அந்த சப்ஜெக்ட் எல்லாமே புரிஞ்சுட்டு படிச்சாங்கன்னா அந்த ஞாபகம் ஈஸியாக இருக்கும். நம்பர் ஒன். ரெண்டாவது ப்ராக்டிஸ். இந்த ஞாபக சக்தி அப்படின்றது வந்து நம்ம எந்த ஒரு மற்ற நம்ம கால் கைக்கு பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் மாதிரி தான். இப்போ நான் ஃபுட்பால் விளையாடுறேன் அப்படின்னா எடுத்த உடனே போய் நான் விளையாடினா என்னால் பத்து நிமிஷம் தான் ஓடி விளையாட முடியும். பட் ரெகுலராக விளையாட விளையாட என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல ஒரு நாள் ஃபுல்லாக விளையாட சொன்னாலும் கவலையே இல்லாமல் நம்ம விளையாடுவோம். பசங்களும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். அவங்களுக்கு பிடிச்ச கேம்ஸ் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக விளையாடுவாங்க. காலையிலேருந்து நைட் வரைக்கும் கிரிக்கெட்டு, வாலிபால், ஃபுட்பால் விளையாடிட்டே இருப்பாங்க. அந்த டயர்ட்னஸ் அப்படின்றத அந்த டைம் வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. அதே போல தான் ஞாபக சக்தியும் அவங்களுக்கு பிடிச்சி இன்ட்ரெஸ்டாக செய்யணும், கூட அந்த ப்ராக்டிஸ். சில பேருக்கு ஒரு விஷயம் ஒரு தடவை படித்தா புரியும், சில பேருக்கு ரெண்டு மூணு தடவை படிச்சாதான் அது மனசுல போய் நிற்கும். அந்த டைம் வரைக்கும் அந்த பொறுமையா அந்த எடுத்து படிக்கிற அந்த நிதானம், பொறுமை அந்த பசங்களுக்கு வேணும். அப்படி அவங்களுக்கு இல்லைன்னா கூட இருக்கிறவங்க அதை நம்ம சொல்லி கொடுத்து இப்படிதான்ப்பா படிக்கணும், இன்னும் ரெண்டு டைம் மூணு டைம் சேர்ந்து படிங்க அப்படின்னு சொல்லி அந்த ப்ராக்டிஸோட செய்யணும். இதுக்கு கூட ஆரோக்கியமான உணவுகள், மருந்துகள் எடுக்கும்போது அந்த அந்த சின்ன பசங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஞாபக மருதியை நம்ம நல்ல முறையில் அது முன்னேற்றத்தை கொடுக்கலாம்.
இதற்கு வந்து சில உடற்பயிற்சிகள் இருக்கு.
ஆமாம், ஆமாம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனாக்க, இப்போ ஸ்கூல்ல நம்ம ஏதாவது தவறுகள், சின்ன சின்ன தவறுகள் செய்யும் போது நமக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, தோப்பு கரணம் போடுறது.
ம் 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 ஆமாம். ம்
அது வந்து ரொம்ப நல்ல விஷயம் எல்லாருக்கும்.
ம் ஆமாம்.
ஒரு ஒரு நாளைக்கு காலையில ஒரு இருபத்தோரு முறை தோப்பு கரணம் போடுறது இந்த குழந்தைகளோட ஞாபக சக்திக்கு மாத்திரம் இல்ல, உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் வராமலும் தடுக்க முடியுங்கிற ரிசல்ட் இருக்கு.
ம் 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 ஆமாம். ம் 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 ஆமாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த முத்ராஸ் இருக்கு.
ம் ம்
முத்ராஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கழிவு முத்திரை அது பண்ணணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் பேலன்ஸ், விட்டமின்ஸ் மினரல்ஸ் பேலன்ஸ் பண்ணக்கூடிய முத்திரை இருக்கு அது.
ம் ம்ஹும். ம்ஹும்.
அதுக்கப்புறம் ஞாபக சக்திக்குன்னு முத்திரைகள் இருக்கு.
ம் ம்ஹும்.
அதெல்லாம் வரும்போது உட்கார வச்சு ஒரு பத்து நிமிஷம் அந்த குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்து பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இருக்கு.
ம்
இப்ப நம்ம கேம்ப்ல பாக்குறோம், நிறைய ஊர்கள்ல போறோம் இல்லையா, மத தொலைக்காட்சி நேயர்கள் வராங்க.
ம்ஹும். ஆமா. ம்ஹும். ம்
அந்த குழந்தைகளை கூட்டு வரும்போது ஃபர்ஸ்ட் பார்த்தா சில குழந்தைகள் ஞாபக சக்தி கிடையாது, சில குழந்தைகள் ரொம்ப பிடிவாதம், சேட்டை அதிகமா இருக்கும்.
ம் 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 ம்
ஆனா அந்த குழந்தைகள் நம்ம இப்ப தொடர்ந்து மாதம் மாதம் பார்த்து கவனிச்சதுல இந்த பயிற்சிகள், நம்மளோட ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ், அப்புறம் இந்த தோப்பு கரணம், இதுல பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு.
ம் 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 ஆமா. ம்
அந்த தாத்தா பாட்டி அந்த குழந்தைகளை கூட்டு வரப்போது அவ்வளவு ஒரு சந்தோஷம்.
ம் ஆமா.
நம்மளே ஃபர்ஸ்ட் அந்த குழந்தைய பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றேன்னே காதுலயே வாங்காது, அது பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கோம்.
ம்
அவரை பிடிச்சி வலுக்கட்டாயப்படுத்தி உட்கார வச்சு செய்ய வச்சு பழகி மருந்துகளை கொடுக்கும்போது இப்போ அவரே நம்ம பக்கத்துல வந்து உட்கார்ந்து ஆசையா எந்த வித தயக்கம் பயம் அந்த சேட்டை எல்லாமே இல்லை, பக்கத்துல வந்து உட்கார்ந்து ஆனா இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லி நம்ம கண் முன்னாடி செய்து காட்டுறாங்க.
ம்.
அப்போ ஸ்கூல்லயும் அவருக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கு, எழுதுறாரு, படிக்கிறாரு, ஞாபக சக்தி எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத கண் கூட நாங்க பார்த்தது தான் இங்க உங்களுக்கு சொல்றோம். இது வந்து யங்ஸ்டருக்கு, சின்ன குழந்தையில இருந்து காலேஜ் படிக்கிற வரைக்கும் இதெல்லாம் கடைபிடிக்கலாம். இதே வயதானவங்களுக்கு ஞாபக மறதிக்கு என்ன காரணம்?
ம். வயது ஆக ஆக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாகவே எல்லா உறுப்புகள், எல்லா இப்போ நர்வஸ் சிஸ்டம் அப்போ எல்லாமே வந்து நாள் ஆக ஆக அந்த தேய்மானம் ஏற்படக்கூடும். ஸோ அதோட ஒரு விளைவு அது இருக்கும். பட் அதே நேரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அந்த ஆக்டிவ் லைஃப்ல இல்லாமல் இருக்கோம் அப்படின்றதும் ஒரு காரணம். பொதுவாக இப்போ ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே என்ன ஆகும், இப்போ ஒரு ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற போது அந்த ஒரு ஒரு கா- ஒரு கான்ஸ்டன்ட் லைஃப் வந்து அவங்களுக்கு கம்மியாயிடும். இப்போ வேலைகள் அது- அந்த யோசிக்கிற த அந்த சிறப்பே வந்து அவங்களுக்கு கம்மியாயிட்டு போகிறதுனால தானாக இயல்பாகவே அந்த விஷயத்தை மறந்துடுவாங்க. நம்மளே வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதை பத்தி நம்ம அடிக்கடி அதை பத்தி யோசிச்சுட்டே இருக்கிறோன்ற போது அது ஞாபகத்துல இருக்கும். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அதை அதை பத்தி நம்ம பேசவே இல்லை அப்படின்ற போது அந்த சில விஷயங்கள் நமக்கு மறந்து போறது இயல்பு. இது வயதாக ஆக அதோட தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்கும். இதுல வந்து கூட சில மற்ற உபாதைகள், இப்போ சுகர் இருக்கலாம், இல்லது ஹார்ட் தொந்தரவு இருக்கலாம், இல்லை ஹைப்பர் டென்ஷன் இருக்கலாம், அது மாதிரி இருக்கிற மற்ற தொந்தரவுகள் சேர்ந்து இருக்கும்போது இன்னும் அந்த உடம்போட அந்த ப- பலகீனம், பிசிக்கல் அண்ட் மென்டல் ஸ்ட்ரென்த் குறைய குறைய அந்த ஞாபகம் வந்து அதிகமாகும்.
சரியா? அது மாத்திரம் இல்ல அது மாத்திரம் இல்ல அந்த சில நோய்களுக்காக எடுக்கக்கூடிய மாத்திரைகளின் பக்க விளைவுகளாலும் ஞாபக சக்தி குறையும் வயதானவங்களுக்கு.
ம். ஆமா. ஆமா. அது ஆ.
பொதுவா வயது ஒரு காரணம், கூட இந்த மாதிரி மற்ற நோய்களுக்கு எடுக்கக்கூடிய மருந்துகளோட தாக்கம் ஒரு பக்கம்.
ம். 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 ம்.
இன்னொன்னு வந்து தூக்கமும் சேர்ந்து குறையும் வயதான காலத்துல.
ஆமா.
இப்போ பிறந்த குழந்தை வந்து இருபத்தி மூணு மணி நேரம் தூங்கும்.
ம். ம்.
இதே வளர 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 அந்த தூக்கத்தின் அளவு டைம் குறையும்.
ம்.
இதே வயசாக ஆக உங்களுக்கு நிச்சயமாக அந்த தூக்கமும் குறையும்.
ம். ஆமா.
இதற்கும் வயதுக்கும் காரணங்கள் இருக்கு.
ம்.
ரெண்டு விஷயம், ஒண்ணு தூக்கம் குறைவு, இன்னொன்னு ஞாபக மறதி.
ம். ம். ம்.
இதற்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்கான்னா இருக்கு.
ம்.
ஓரளவுக்கு அவங்களுக்கு திருப்பி ஆரம்பத்திலேயே எல்லாம் செய்துட்டு வந்தா நார்மலா லைஃப் லீட் பண்ணலாம்.
ம். ம். ஆமா. ம். ஆமா.
மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.